வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, வேகமாக ஒருத்தர் வந்து உடல் எடையை வெயிட்டை குறைக்கலாமா? இப்போ என்னென்னா, இப்போ யூடியூப் இல்லை இன்ஸ்டாகிராம் இந்த சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இருபது கிலோவை நான் வந்து எப்படி பத்து நாளில் குறைக்கிறது, இல்லை வீடியோவே பார்த்தீங்கன்னா பத்து நாளில் நீங்கள் இருபது கிலோ முப்பது கிலோ குறைங்க, ஐந்து நாளில் இருபது கிலோ குறைங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் தான் நிறைய இருக்குது. இது வந்து உண்மையிலே நல்லதா? உங்களுக்கே தெரியும், கண்டிப்பாக அது நல்லது இல்லை. Number one. Number two, first அவ்வளோ வேகமாக எதுக்கு வெயிட்டை குறைச்சி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதோட பர்பஸ் என்ன? நம்ம வந்து வெயிட்டை குறைக்கிறதே வந்து ஹெல்த்துக்காக தான், காஸ்மெட்டிக் அழகுக்காக கிடையாது, இல்லை டெம்பரரியாக ஒரு மேரேஜுக்காக அப்படிலாங்கிறத வந்து எய்மாக இருக்கக்கூடாது. நிறைய பேர் கல்யாணத்துக்கு முன்னாடி வேகமாக குறைக்கணும், நம்ம வந்து குறைக்கணும், பட் ஆனால் அதை வந்து ஹெல்த்தியாக குறைக்கணும். அதே மாதிரி இது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வேகமாக வெயிட்டை குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாக அது ரீபவுண்ட், திரும்ப வெயிட் போடும். அதே மாதிரி நம்ம வந்து ஹெல்த்துக்காக தான் வெயிட்டை குறைக்கிறோம், பட் அவ்வளோ வேகமாக நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் ஹெல்த்து தான் பாதிக்கும். சரி, அது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து நம்ம எல்லாம் இருக்க தெரியும், நம்ம உடம்புல செவன்ட்டி பர்சன்ட் எழுபது சதவீதம் வந்து பாடி வெயிட் வந்து தண்ணி தான். ஸோ நீங்கள் வேகமாக வெயிட்டை குறைக்கிறீங்கன்னா முதல்ல வந்து உங்கள் உடம்புல தண்ணி தான் போகுது, உண்மையான வெயிட் குறையலை. ஸோ உடம்புல வந்து தண்ணி போக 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 செல்கள்லாம் சுருங்கி போயிடும். அது மூளையில் உள்ள செல்லாக இருக்கலாம், ஹார்ட்டு, கிட்னி, எங்கே உள்ள செல்லு சுருங்குறனால உங்களுக்கு அதோட ஒரு ஃபங்க்ஷன் இல்லாதனால எப்போவுமே ஒரு டயர்ட்னஸ்ஸு, ஒரு இரிட்டபிள் மூடு, ஹெட்டேக், தலைவலி, இதை மேலாம் உங்களுக்கு எப்போ இருந்துக்கிட்டே இருக்கலாம். இல்லை ஒரு மாத்திரை கொடுத்தா அந்த மாத்திரையே வேலை செய்யாது, அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது பார்ட்டு சொன்ன மாதிரி இது வேகமாக வெயிட்டு குறைக்கிறனால இந்த ரீ திரும்ப கிரேவிங்ஸ், அதாவது நமக்கு வந்து சாப்பிட்ணுங்கிற வெறி, ஏன்னா உடம்பு வந்து வெயிட் குறையுது, அப்போ என்ன பண்ணும், அந்த பசியை தூண்டி உங்களை சாப்பிட வைக்கும். ஸோ அந்த கிரேவிங்ஸ் வரும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெண்டு கிலோ மூணு கிலோ வேகமாக குறைப்பாங்க, போகிறத அஞ்சு கிலோ திருப்பி போடுவாங்க, ஏன்னா சீக்கிரமாக திருப்பி வெயிட் போட்டுரும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மசில் லாஸ். தசைகள், உடம்புல இருக்கிற மசில் வந்து வேகமாக வேஸ்ட் ஆயிரும். இந்த மசில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மசில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெட்டபாலிக் ரேட், நம்ம உடம்புலேருந்து கலோரியை எப்படி செலவு பண்ணுறோம், அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு இந்த மசில் வேணும். ஸோ மசில் குறைய குறைய உங்களுக்கு வெயிட் குறையிறதும் நின்றுடும், குறையவே குறையாது. இது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், எஸ்பெஷலி உங்களுக்கு அந்த வெயிட்டுக்காக நம்ம சொல்லுவோம் கிரலின், லெப்டின், இதை மாதிரி ஹார்மோன்ஸ்லாம் வந்து இதை மாறும், வேகமாக மாறுறதுனால திருப்பி அதை ஃபேட்டாக தான் மாற்றி வெயிட் போட வைக்கும். இது தவிர ஸ்கின்னு சுருங்கிரும், முடி கொட்டும். முதல்ல வந்து எஸ்பெஷலி பொம்பளைங்க வந்து இந்த வெயிட் ரிடக்ஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கு நிப்பாட்டுறதே காரணம்னா முடி வேகமாக கொட்டும். அது நீங்கள் மாத்திரை சாப்பிட்டு குறைச்சாலும் சரி, டயட் இருந்து குறைச்சாலும் சரி, இல்லை ஆப்ரேஷன் பண்ணி வெயிட்டை குறைச்சாலும் முடி கொட்டும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் கண்டிப்பாக வரும். ஏன்னா வெயிட் வேகமாக குறையுது, உடம்புல தண்ணி சத்து போகுது, ஸோ மோஷன்லாம் இறுகிரும். அதேமாதிரி சாப்பாடு அளவு குறைய குறைய அவுட்புட், வெளியே வர மோஷனோட அளவும் குறையும் போது அது இறுகி போய் கீழே வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு பைல்ஸ் வந்திருக்கு. பைல்ஸ் இருக்காது யூஸ்வலி, அது ஃபிஷர், அதை வெ வெடிப்பு, ஆசனவாய் வெடிப்பு, புண்ணாகி அது வந்து பாடி ஹீட் ஆகி போச்சு, எனக்கு வந்து ரொம்ப ப பைல்ஸ் மாதிரி எனக்கு வலிக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது வந்து ஃபிஷர். இதனாலையும் பாதிக்கு மேலே அந்த வெயிட் ரிடக்ஷன் ப்ராப்ளமும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அடுத்த லெவலில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பித்தப்பையில் கற்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. வேகமாக வெயிட்டை குறைச்சா கண்டிப்பாக ஃபேட்டெல்லாம் இதாகும்போது அந்த கொலஸ்ட்ரால் எல்லாம் கன்வெர்ட் ஆகி பித்தப்பை கல்லாக தான் மாறும். அது மாறும்போது அவங்களுக்கு அதில் இன்ஃபெக்ஷன், பெயின் அந்த மாதிரி பிரச்சனைகளும் வரலாம். அதேமாதிரி வெயிட் குறையும் போது கிட்னி ஸ்டோன்ஸும் வரலாம். கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ஆக்சலேட் ஸ்டோன்ஸு, அது மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் வர்றதுக்கு கிட்னிலையும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வெயிட் குறைய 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 ஒரு ஒரு இரிட்டபிள் மூட், எப்போவுமே வந்து ஒரு ஒரு எரிஞ்சு எரிஞ்சு விழுற மாதிரி ஒரு, ஏன்னா நமக்கு வந்து தேவையான உடம்புல சத்து இல்லை, இந்த மாற்றங்கள்லாம் நடக்கும்போது எப்போவுமே ஒரு டயர்டாக, இந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் அப்படிம்பாங்க, அந்த ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் இல்லாமல் டல்லாக ஒரு மாதிரி ஏதோ ஒரு சிக்காக இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. அடுத்தது இந்த கிரேவிங், வேகமாக சாப்பிடணுங்கிற வெறி வரும். ஸோ ரெண்டு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ குறைப்பாங்க, திருப்பி எல்லாத்தையும் சா வேகமாக சாப்பிட்டு தண்ணி இன்னும் குடிச்சு திருப்பி வெயிட் அவ்வளோ போட்டுரும். That's call Yo-Yo dieting அப்படிம்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வெயிட்டை குறைக்கிறதுங்கிறது ஒரு ஸ்லோ ப்ராசஸ் ஆர் ஒரு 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 மிதமான விதத்தை தான் குறையணும். பெஸ்ட்டாக சொல்லணும்னா, கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் மாதத்துக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ மேக்ஸிமம் ரெண்டு கிலோ குறைக்கிறது தான் நல்லது. அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதோட சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க தான் செய்யும். யங் ஏஜில் அது பெருசாக தெரியாமல் இருக்கலாம், பட் ஏஜ் ஆக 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 ரொம்ப வெயிட் இருக்கிறப்பவும் சரி, அதுக்கு மேலே நீங்கள் வேகமாக வெயிட்டை குறைச்சிங்கன்னா அதோட எஃபெக்ட் கொஞ்சம் தெரிய தான் செய்யும். அதில் வந்து பித்தப்பை கல்லாக இருக்கலாம், கிட்னி கல்லாக இருக்கலாம், முடி கொட்டலாம், மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன், ஃபிஷர், பைல்ஸ் மாதிரி வரலாம், எப்போவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்கலாம், ரீபவுண்ட் டெண்டன்சி, அதாவது ஒரு வேகமாக வெயிட் குறையும் போது நம்ம உடம்பே முழிச்சுக்கும், என்னது ஏதோ சம்திங் ராங், ஏன்னா இவ்வளோ வேகமாக வெயிட் குறையும் சொல்லி இந்த வெயிட்டை குறைக்க விடாமல் தடுக்க ஆரம்பிச்சிடும் நம்ம உடம்பே. ஸோ இதெல்லாம் நடக்கிறனால தான் இந்த இருபது நாளில் இருபது கிலோ குறைப்பு இதை மேலே பார்க்காம நமக்கு வந்து ஹெல்த்துக்காக வெயிட்டை குறைக்கிறோம். அதில் கண்டிப்பாக ஒரு டயட்டில் வந்து நமக்கு வந்து கார்போஹைட்ரேட் வேணால் கம்மியாக வச்சுக்கலாம், ப்ரோட்டீன் நிறையா வச்சுக்கலாம், இது ஒரு பார்ட்டு. கண்டிப்பாக வாட்டர் இன்டேக், தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மசிலுக்கு வேலை, கோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், மசிலை பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வேகமாக வெயிட் குறையும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு சிக் ஃபீல், பார்த்தா ஒரு ஒரு மாதிரி நோய்வாய்ப்பட்ட மாதிரி இல்லாமல் ஒரு கொடுக்குறதுக்கு மசில் வேணும். மெட்டபாலிக் ரேட், உங்கள் உடம்புலேருந்து கலோரியை வெளியே தள்ளுறதுக்கும் இந்த மசில் வேணும். ஸோ இதெல்லாம் பண்ணி மாதத்துக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த ஸ்பீடில் குறைங்க. லாங் டேர்மாக வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு, இல்லைன்னா கால் வலி அது வந்துன்னா திருப்பி எக்ஸசைஸே பண்ண மாட்டாங்க, வெயிட்டை குறைக்க மாட்டாங்க, டயட் இருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் slow and steady wins the race அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். வணக்கம்.